ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சோயாவில் ஒரு சூப்பரான சப்பாத்திக்கு சைட் டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 200 கிராம்ஸ் பெரிய சோயாவை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு 10 மினிட்ஸ் ஊற வைங்க. அது ஊறினோன்னே நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வாட்டர் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சோயாவை ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய பச்சை மிளகா, கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் வாட்டர். ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது. ஒரு 2-3 சுற்று பிளெண்ட் பண்ணால் போதும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு ஹாட் தவாவில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 பிரியாணி இலை, ஒரு 4-5 கிராம்பு ஆட் பண்ணி விடுங்க. பட்டை ஒரு ஸ்மால் சைஸ் அதையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பெரிய ஆனியன் சின்ன சின்னதாக நறுக்குனதையும் ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமான வரைக்கும் வணக்கிடுங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணுங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாய்த்தூள் நல்லா வணங்கினோன்னே ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்குங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிட்டு ஒரு கேப்சிகம் பொடிசாக நறுக்குனது அதையும் சேர்த்து ஆட் பண்ணுங்கள். கேப்சிகத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே ஆல்ரெடி நம்ம பிளெண்ட் பண்ணி வச்ச சோயாவை அதில் போட்டு நல்லா கிளறி விடணும். நீங்கள் கிளறி விட விட ஆட்டோமேட்டிக்காக அதோட கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போது ஒரு 1.5 கப்பு வாட்டர் ஆட் பண்ணுங்கள். தேவையான அளவு கொஞ்சம் சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வைங்க. ஆஃப்டர் 5 மினிட்ஸ் 2 தக்காளியை மிக்சியில் அரைச்சி அதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. திருப்பியும் ஒரு 6 to 8 minutes close பண்ணி வைங்க. ஆஃப்டர் 8 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை ஆட் பண்ணுங்கள். இது நல்ல ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த டிஷ்ஷு டேஸ்ட்டு நான்வெஜ் டேஸ்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். சப்போர்ட் our channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.